இவங்களுடைய பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்க முடியுங்க நல்ல யோசனைக்கும் நல்ல செயலை செய்யும் போதும் சரி இவங்க கிட்ட பேசலாமா பேசக்கூடாதா இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்மள ஏதாவது பிரச்சனை வருமானு ஒன்னுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிதாங்க இவங்க வாழ்க்கையில செயல்படுத்துவாங்க

ரிஷபம் மகரங்க மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பாவே இயற்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்க கற்பனை திறன் அதிகம் கொண்டவங்களா இருக்காங்க கல்லைத் திறன் அதிகமாக கொண்ட நபരായി இருக்காங்க. தொழில் Beale இதெல்லாம் தனக்கான திட்டத்தை நடைமுறைப்படுத்தி தனித்துவமா இருக்கணும் அப்படி நினைக்கறாங்க. ஃபேஷன் டிசைனிங், பியூட்டி பார்லர் இந்த மாதிரி மற்றவர்களை கவரக்கூடிய கூடிய தன்மை கொண்டவங்கள இவங்க இருக்காங்க. இவங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் ஒரு பக்கம் வாட்டி வதைச்சாலும், கேந்திரஸ்தான பலமாக இருக்குிறதுனால மனத வாட்டி வதச்ச சில சிக்கல்கள் காலமாக இந்த காலம் இருக்குதுங்க சனி பகவானுடைய தாக்கம் அப்படின்னா எல்லாரும் பயப்படுவாங்க ஆனா உண்மையா சொல்லணும்னா சனி பகவான் தாக்கம் இருக்கிறப்போ நீங்க நேர்மையா இருப்பீங்க கண்ணியமா இருப்பீங்க கட்டுப்பாடோட இருப்பீங்க முடியாதவங்களுக்கு உதவி செய்வீங்க மற்றவர் விஷயத்துல தலையிடாம இருப்பீங்க நீங்க உண்டு உங்க வேலை உண்டு இருப்பீங்க வண்டி வாகனத்துல போகும் போது கவனமா போவீங்க குலதெய்வ வழிபாடு செய்வீங்க சனி பகவான வழிபாடு செய்வீங்க இந்த மாதிரி விஷயத்த செய்யும் போது உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க சனி பகவான் தாக்கத்திலிருந்து நல்லதை அடைந்து விடலாங்க நல்லவர்களுக்கு சோதனை வந்தாலும் இறுதியா சனி பகவான் உங்களுக்கு ஒரு செட்டில்மெண்டால லைஃபை குடுத்துருவாருங்க உங்க வாழ்க்கையில கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் மீனம் ராசிக்காரங்களே உங்களுக்கு தற்போதைய காலகட்டம் இதற்கான ஆரம்ப காலகட்டமாதாங்க இருந்துகிட்டு இருக்கு மனதளவில் மன குழப்பங்களும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாத நிலையும் தள்ளி வந்திருப்பீங்க எதிரியா சில விஷயங்களை பேசுவாங்க பண்ணுவாங்க உங்களோட வாழ்க்கைய பார்த்து பொறாமப்படுறது உங்ககிட்ட இருக்கக்கூடிய சில நல்ல விஷயங்களை பார்த்து பொறாமப்படுறது போன்ற பல விதமான இன்னல்களை உங்களுக்கு செய்வாங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களே உங்களை சில விஷயங்கள வேறுபாடா பார்ப்பாங்க அது உங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமா இருக்குங்க சனி பகவானுடைய தாக்கம் இருக்கிறதப்போ கண்டிப்பா நீங்க முதலீடு செய்யக்கூடிய நேரத்துல கவனமா இருக்கணும் புதிய நபர்களை நம்பும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க இந்த நேரத்துல யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க மத்தவங்க விஷயத்துக்கு நீங்க சப்போர்ட்டுக்கு போய் நிக்கிறது இதெல்லாம் செய்யாதீங்க பஞ்சாயத்து பண்றது இந்த மாதிரி விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க மற்றவங்களுக்கு புத்திமதி சொல்லணும் அட்வைஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க பொறுப்பா பொறுமையா இருங்க மீனம் ராசிக்காரங்களே உங்களை பொறுத்த அளவுக்கு இந்த சனி பகவானுடைய தாக்கம் ஜென்ம சனியில இப்ப நீங்க எந்தெந்த விஷயத்துல கால் வைக்கிறீங்களோ எந்தெந்த சிந்தனைகளை உங்க மனசுக்குள்ள கொண்டு வரீங்களோ யார் யார்கிட்ட பழகி கொண்டிருக்கிறீங்களோ பேசிக்கிட்டு இருக்கீங்களோ யாருடைய சிந்தனைகள் உங்க மனசுக்கு கொண்டு வர போறீங்களோ அது எல்லாம் தாங்க அடுத்த ஒரு ஆறேழு வருஷத்துக்கு நீங்க அனுபவிக்க கூடிய நல்ல விஷயங்களா இருக்க போகுதுங்க தேவையற்ற நபர்களை தவறான நபர்களை தெரிஞ்சிட்டா உடனே விலகி போகக்கூடிய ஒரு பண்பு உங்ககிட்ட இருக்குதுங்க உடனே ஒருத்தரை நம்பி க்ளோஸ் ஆயிருவீங்க அதனால பார்த்து நதனமா இருந்துக்கங்க அவங்க சரியில்லைன்னு தெரிஞ்ச உடனே பலகிரணும் அப்பத்தாங்க உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கும் தற்போதைய காலகட்டத்துல நீங்க பழகக்கூடிய நபர்கள் கிட்ட நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாத்திலையும் கவனமா இருக்கணும் இது ரொம்பவும் முக்கியங்க தம்பதிகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் போயிட்டு இருக்குதுங்க மன குமுறல்கள் மன அழுத்தம் கணவன் மனைவிக்கிடையே ஈகோ பிரச்சனை மனைவி கண்ணீர் வடிக்கிறது போன்ற பிரச்சனை எல்லாம் அதிகமா இந்த சுச்சுவேஷன்ல நடந்துட்டு இருக்குதுங்க கோபடீங்க கோபத்தை கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க விட்டு கொடுத்து வாழுங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும் கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையா வாழ்ந்தீங்கன்னு வச்சிருக்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைய தாண்டி வாழ்க்கையில உங்களால முன்னேற முடியுங்க நல்ல நேரத்தில் உற்சாகமாக இருக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள் தடைகள் இதையெல்லாம் தாண்டி நம்ம எப்போ சந்தோஷமாக இருப்போம்ல அந்த நேரம் தாங்க நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயமா இருக்குது வாழ்க்கையில் வந்த கஷ்டத்தையெல்லாம் தாண்டிட்டோம் இனி நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் வரவா போகுது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கள அதுதாங்க உங்க உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இருக்க போகுது சனி பகவான் தாக்கம் உங்களுக்கு இருக்குதுங்க சுக்கிர பயிற்சியும் இந்த நேரத்துல இப்பதான் ஆரம்பிக்க போகுது இதனால ஒரு பக்கம் நல்லதை இருக்கு ஒரு பக்கம் கெட்டதை இருக்கு கவனிக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கு கலவையான பலன்களை இந்த நேரத்துல மீனம் ராசிக்காரங்களுக்கு கிடைச்சுகிட்டு இருக்குதுங்க உங்க ராசிக்குள்ளேயே இருக்குங்க உங்களுக்கான பலம் என்ன உங்களுக்கான பலவீடம் என்ன உங்களுக்கான வெற்றிக்கான ரகசியம் என்னன்னு உங்க ராசிக்கான பேர்லயே இருக்குதுங்க மனம் நல்லபடியா இருந்தா முன்னேற்றத்தை அடைவீங்க மனம் குழப்பத்துல இருந்தா வீழ்ச்சிய பாப்பீங்க மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு மன ரீதியாகத்தான் நிறைய விஷயங்கள்ல நீங்க இன்வால்வ் ஆயிடுவீங்க சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்குமே மன ரீதியான ஒரு அன்பு பாசம் கிடைக்கட்டும் ஒரு நல்ல விஷயம் நடக்கட்டும் ஒரு கெட்ட விஷயம் நடக்கட்டும் ஒரு அவமானத்தை பாக்குறதாகட்டும் கோபம் அடையறதாகட்டும் டென்ஷன் ஆகிறதாகட்டும் எல்லாமே மனசுல போட்டு போட்டு புதச்சு வைக்கக்கூடிய நபரா நீங்க இருக்கீங்க உங்க லைஃப்ல நடந்த எல்லா நல்லது கெட்டதையும் இன்னைக்கு வரைக்கும் நினைச்சு நினைச்சு

அப்ப நம்ம பொதுவா ஒரு விஷயத்த ஒருத்தர்கிட்ட ஆன்லைன்ல கொடுக்கறோம் அப்படின்னா எல்லாருக்கும் ஷேர் பண்றோம் அப்படின்னா பொதுவான விஷயம் பொதுவா எல்லா நபர்களுக்கும் பொருந்தற மாதிரி இருக்கணுங்க இப்ப இதே பதிவை மீனம் ராசிக்காரங்க எல்லாரும் பார்ப்பாங்க நல்ல நிலையில இருக்கிறவங்களும் பார்ப்பாங்க கடன் வாங்கி கடன் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்க பார்ப்பாங்க உடல் ரீதியா பிரச்சனை இருக்கிறவங்களும் பார்ப்பாங்க வேலை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்க மீனம் ராசிக்காரங்களும் பார்ப்பாங்க ஒரு அதற்கான கணிப்புகள் ஒருத்தர் கொடுக்கறாங்க அப்படின்னா இது எல்லாருக்குமே பொருந்துமானு கேட்டிங்கனா நீங்க எடுத்துக்கறத பொறுத்து தான் இருக்குதுங்க வேளை இல்லாத ஒரு மீனம் ராசி நபர் இந்த பதிவை பார்க்கறாருன்னு வச்சுக்கலாங்க இப்போ அவங்க முடிவு பண்றாங்க சரி ஓகே இந்த பதிவை நான் பாத்துட்டேன் இனி எனக்கு வேலை நிச்சயமா கிடைச்சிரும் இதுல சொன்ன சில விஷயங்கள் எனக்கு கனெக்ட் ஆயிருக்கு எனக்கு இதன் மூலமா சில நல்ல மாற்றங்கள் வரும் ஃபாலோ நான் இந்த அப்ப அதுக்கான முயற்சியை அவங்க எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க அவங்களோட மனசுல முடிவு பண்ணிட்டாங்க நமக்கு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு இந்த பதிவு அவங்களுக்கு உதவிருச்சு அப்படிங்கும் போது அவங்களுடைய வாழ்க்கைக்கு வெற்றிக்கான முதல் படியா இது இருக்குதுங்க உங்க ராசிக்கான ரகசியம் உங்க மனசு தாங்க நீங்க எந்த அளவுக்கு டீப்பா போய் யோசிச்சு பார்த்தாலும் கடைசியா எங்க வந்து நிக்குனா உங்க மனசுல தாங்க வந்து நிக்கும் எல்லாத்தையும் அந்த ஒரு மனசுக்குள்ள போட்டு போட்டு வதச்சுக்கிட்டே இருப்பீங்க அத நினைச்சு நினைச்சு இன்னைக்கு வரைக்கும் ஃபீல் பண்ணிட்டே இருப்பீங்க சனி பகவானுடைய தாக்கத்துனால உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுங்க ஏதோ ஒரு டிப்ரெஷன்னால ஏதோ ஒரு சோகத்துனால ஏதோ ஒரு வெறுப்புனால உங்க முகமே தெரியும் பார்த்தாவே தெரியும் நீங்க ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கீங்க அப்படின்னு தெரியும் அந்த அளவுக்கு உங்க முகத்திலேயே எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருங்க வாரந்தோறும் வியாழக்கிழமை தவறாம நீங்க குரு வணங்கிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க தொழிலுக்கு நல்லது நீங்க செய்யக்கூடிய வேலைக்கு நல்லது உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க தொழில் வேலையில உங்களோட கிரியேட்டிவிட்டிய பயன்படுத்துங்க கிரியேட்டிவிட்டிய பயன்படுத்துறீங்க வச்சுங்க உங்க வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல் தாங்க ஒருத்தரு அரை மணி நேரத்துல முடிக்க முடியும் எப்படி ஒரு இருபது மினிட்ஸ்ல பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கூடிய நபரா நீங்க இருப்பீங்க கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நிச்சயமா இந்த காலகட்டத்துல சரி பண்ணணுங்க இல்லைன்னா அடுத்த வரக்கூடிய இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு இன்னும் பெருசாகுங்க பிரச்சனை அதனால கொஞ்சம் கவனமா இருந்துங்க பொறுப்பா இருங்க பொறுமையா இருங்க சில விஷயத்த மட்டும் நீங்க மைனஸ்ல வச்சுக்கிட்டா போதுங்க ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க நீங்க பயப்படாதீங்க குழப்பம் அடையாதீங்க உங்களோட ராசிக்கான ரகசியம் என்னன்னா உங்க மனசுதான் உங்க மனசுல எதையும் போட்டு குழப்பிக்காதீங்க குழப்பி குழப்பிதாங்க என்னைக்கு எதுவுமே செய்ய முடியாத நிலையில இருக்கீங்க வாழ்க்கை வெரி வெரி ஈஸின்னு நினைங்க உங்க வாழ்க்கை ஈஸியா இருக்கும் நீங்க வாழ்க்கைய நல்லபடியா வாழ்றீங்க அப்படிங்கறத உங்களோட ஆள் மனசுல நீங்க முதல்ல பதிய வைங்க நல்ல நிலைக்கு நான் வந்துட்ட நல்லபடியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்க அப்படின்னு ஒரு எண்ணத்தை மனசுக்குள்ள போட்டு வைங்க அடிக்கடி அத பத்தி நினைங்க பழக கூடிய பேசக்கூடிய நபர்கள் நபர்கள்கிட்ட பெரும்பாலும் உங்களோட பிரண்ட்ஸ் கிட்ட எல்லார்கிட்டையும் உங்களோட விஷயங்களை பகிர வேண்டாம் வெளி நபர்கள் நபர்கள கொஞ்சம் பார்த்து நிதானமும் இருந்துக்கோங்க தேவையற்ற வார்த்தைகளையோ தேவையற்ற விஷயத்தையோ யார்கிட்டயும் என்ன தேவைக்காக பேசினாங்க நினைச்சாங்க இன்னைக்கு எந்த நிலையில இருக்காங்கன்னு எல்லாத்தையும் உங்க லைஃப்ல பாத்துக்கிட்டாங்க இருக்கீங்க ஒரு முறை ஒரு மனுஷன் ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டா அத லைஃப் லாங் செய்யவே கூடாதுங்க தான் சிறந்த மனுஷன் ஒரு வாட்டி தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தவறு செய்யலாம் தவறு செய்யாத மனிதன் இந்த உலகத்துல கிடையவே கிடையாது பட் அதன் மூலமா கிடைக்கக்கூடிய வாழ்க்கை பாடத்தை ஆள் மனசுல பதிய வச்சுக்கணும் இதுக்கு மேல எந்த ஒரு தவறையும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு உங்க மனசுல உறுதுணையா நீங்க பதிய வச்சுக்கணும் மீனம் ராசிக்காரங்களே உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் பார்க்கக்கூடிய காலகட்டமா இருக்க போகுதுங்க புதிய நபர் மீது வைக்க கூடிய எச்சரிக்கையா இருந்துக்கணும் ரோட்ல நடந்து போறப்ப கூட கவனமா போங்க தண்ணி இருக்கக்கூடிய இடத்த கடக்க போறீங்கன்னா ரொம்பவும் கவனமா இருந்துக்கோங்க வீட்டுல யாருக்காவது அடிக்கடி மருத்துவ செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கூடிய நபர் தாங்க நீங்க அப்ப உங்களுக்கு போய் கடவுள் வந்து தொடர்ந்து கஷ்டத்தை கொடுப்பாரா நிச்சயமா கொடுக்க மாட்டார் இன்னைக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டமும் வேதனையும் ஏதோ ஒரு விஷயத்தை கடவுள் உங்களுக்கு உணர்த்த வரார் அந்த ஞானத்தை உங்களுக்குள்ள கொண்டு வராரு உங்க வாழ்க்கையில எந்த விஷயம் நடந்தாலும் அதை டீப்பா அனலைஸ் பண்ணுங்க எதுக்காக நடந்துச்சு எந்த இடத்துல என்ன தப்ப நம்ம பண்ணணும் இனி அதிலிருந்து என்ன நம்ம கத்துக்கணும் இனி எப்பவும் அதை பண்ணவே கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நீங்க எப்ப நினைக்கிறீங்களோ அப்பதான் உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற முடியும் இந்த வாழ்க்கையில நம்ம நினைச்சதை எளிமையா அடைஞ்சிட முடியாதுங்க அணு அணுவா இந்த வாழ்க்கைய நம்ம கண்காணிக்கணும் உங்களோட வாழ்க்கையா நீங்க கண்காணிக்கணும் ஒவ்வொரு நாளும் என்னென்ன எப்படி இருக்குது என்ன மாற்றம் ஏற்படுது அப்படிங்கறத நீங்க தாங்க கண்காணிக்கணும் உங்க மனசையே நீங்க கண்காணிக்கணும் தாங்க நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும் இவை அனைத்து உங்களுடைய வாழ்க்கையில எளிமையான முன்னேற்றத்தை கொடுத்துடுங்க

நல்லவங்களை வச்சுக்கங்க நல்லதை நினைங்க இனிமையா பேசுங்க உங்களுடைய வாழ்க்கை அருமையா இருக்கும் இந்த வீடியோ பதிவை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நன்றி வணக்கம்